வணக்கம் அன்பர்களே, யார் இந்த சண்டிகேஸ்வரர் பார்ப்போமா?
யார் இந்த சண்டிகேஸ்வரர் பார்ப்போமா?
இவர்
சண்டிகேஸ்வரர் முதல்ல எப்படி சொல்லி அழைக்கிறாங்கன்னா, அவருடைய இயற்பெயர்.
அப்படிங்கிறதா சார சர்மா.
அவரை இந்த மாதிரி தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவர் ஒரு 63 நாயன்மார்கள்ல ஒருவர். மேலும் அவர் மிக மிக தீவிரமான ஒரு சிவபக்தர் ஆவார். ஒரு பெரிய சிவபக்தராம். சின்ன பிள்ளையிலேருந்து மண்ணிலேயே சிவலிங்கம் செஞ்சு தன்னுடைய வீட்டில் இருக்கிற பாலை எடுத்து அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாராம். அவருடைய தந்தையார், அவருடைய பெயர் சோமையா. இவர் என்ன சொல்றாருன்னா, எதுக்காண்டி வீட்டில் இருக்க பாலை எடுத்து இப்படி வேஸ்ட் பண்ணி அவரை சத்தம் போடுறாரு, திட்டுறாரு.
அப்படின்னு சொல்றார்.
ஆனா அவர் அதெல்லாம் செவி கொடுத்தே சாய்க்கலை. திரும்ப திரும்ப இதே செய்யறனால அவர் ரொம்ப சத்தம் போடுறாரு அவங்க அப்பா. அதனால அவரையே, தன்னுடைய தந்தையவே அவர் எட்டி காலால உதைச்சிட்டார். இதை பார்த்த சிவபெருமானும் பார்வதியும் இப்பேற்பட்ட ஒரு பக்தியா அப்படின்னு சொல்லி அவரை ஏத்துக்கிறாங்க. அவருக்கு ரெண்டு பேரும் காட்சி அளிக்கிறாங்க, சிவனும் பார்வதியும். இது நடந்தது. அவரை சண்டிகேஸ்வரரை கணக்காளர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு சண்டிகேஸ்வரர் எங்க இருக்கும் தெரியுமா? கருவறைக்கு பக்கத்திலேயே இருக்கும். அவர் கணக்காளர்னு ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம மாலை தீபம் போடுறது என்னென்ன நமக்கு அவருக்கு செய்யறோமோ, ஒரு பாலபிஷேகம் செய்யறோம், இல்லை என்னாவது வாங்கி கொடுக்குறோம் சுவாமிக்கு, ஈசனுக்கு நம்ம என்னென்ன செய்யறோமோ அத்தனை அவர் கணக்குல எடுக்கிறாருங்க. சும்மா கிடையாது. யாரெல்லாம் என்னென்ன செய்றீங்களோ அதை அவர் கணக்கெடுப்பார். நிச்சயமா நமக்கு அதன் பலன் கிடைக்கும். அதனால மறக்காம கை வீசி போகாம கண்டிப்பா நம்ம ஏதாவது வாங்கிட்டு போகணுங்க. ஈசனை பார்க்கும்போது வெறும் கையோட நம்ம போகக்கூடாது. அதை நம்ம அவருக்கு சாத்த வருது எல்லாத்தையும் சண்டிகேஸ்வரர் தன்னுடைய கணக்குல எழுதி வச்சுக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
மேலும்
நம்ம எந்த கிழமையில வரோம்னு வச்சுக்கோங்க. இப்ப திங்கக்கிழமைனா எனக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சண்டிகேஸ்வரர்கிட்ட வேண்டுறோம் இல்லையா? நம்ம பொதுவாக நந்தி தான் நம்ம நினைச்சுக்கோம். நந்தி கிட்ட நம்ம வேண்டிட்டு அப்புறமா ஈசன்கிட்ட போய் நம்ம சொல்லுவான். அதுல முக்கியமானது சண்டிகேஸ்வரரும் ஆவார். இவர்கிட்டையும் நம்ம வேண்டணும். இந்த கிழமையில நம்ம வேண்டினோம்னா அடுத்த கிழமை வர்றதுக்குள்ளேயும் கண்டிப்பா அது நிறைவேறும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால யாரு போனாலும் சண்டிகேஸ்வரர் மறக்காம வேண்டுங்க. மேலும் அவர்கிட்ட போகும்போது நம்ம கையை தட்டக்கூடாது. அவர் தியானத்துல இருப்பாரு, நம்மளையெல்லாம் பார்த்துட்டே தான் இருப்பாரு. அதனால நம்ம கையை சில பேர் வந்து இந்த இப்படி சொடக்கு போடுவாங்க. சொடக்கு போட்டு அவரை இது பண்ணுவாங்க, இல்லைன்னா கை தட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம செய்யவே கூடாதுங்க. நம்ம ரெண்டு கையும் நீட்டி ரெண்டு கையும் தேய்ச்சி, நான் ஒன்றும் எடுத்துகிட்டு போகலை, ஈசனுடைய அருளை தவிர நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகலை அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் நம்ம கோயிலேருந்து கிளம்பணும். பொதுவாக விபூதி மட்டும்தான் நான் வந்து பூசிட்டு வருவேன், எடுத்துகிட்டு வருவேன். வேறு எதுவுமே நம்ம சிவன் கோயிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் எதுவுமே எடுத்துகிட்டு வர மாட்டேங்க. விபூதி தான் பூசிட்டு, மிச்சம் இருந்தாலும் நான் மேல்கால்லாம் பூசிட்டு அவரை நினச்சி அவருடைய அருளை பெற்றுட்டு நான் வெளியே வருவேங்க. நன்றி.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கருவறைக்கு பக்கத்தில் தான் சண்டிகேஸ்வரர் இருப்பார். அவர் நம்ம வர்றது போகிறது என்னெல்லாம் நம்ம சிவனுக்கு செய்கிறோமோ அதை கணக்கில் எடுத்துக்கிடுவார். அவரை பார்க்காம நம்ம வெளியே வரவே கூடாது, கணக்கில் விழாது.